வந்து பயங்கரமான ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஓகே, பார்க்கும்போது வந்துட்டு எல்லாமே வந்துட்டு வாரம் வாரம் நடக்கிறது தானே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. இருந்தாலும் வந்துட்டு இது ரொம்ப பெஸ்டா இருக்குதே, இது மாதிரியே பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி தான் என் மனசுல வந்து தோணுச்சு. வாரம் வாரம் இப்படி பண்ணா அவங்க கொஞ்சமாச்சும் வெளியில வருவாங்க, கொஞ்சமாச்சும் வெளில வந்தா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லது நடக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நல்லதுன்னா மேபி வந்துட்டு அவங்களுக்குள்ள மேபி வந்துட்டு அப்படியே ஃபைட்டிங் மூமெண்ட்ல வந்துட்டு செம்மையா வந்துட்டு போயிட்டு இருக்கும். அண்ட் அது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு பயங்கரமான ஓப்பன் நாமினேஷன். ஐயோ எப்படா வரும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மக்கள் எல்லாருமே ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்தது தான் இந்த ஒரு ஓப்பன் நாமினேஷன். இதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துட்டு காமிச்சிருக்காங்க. என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். அண்ட் நம்ம வீடியோ இருபது பேர் தான் பாக்குறாங்க. இந்த இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் இன்னும் மோட்டிவேட்டடா இருக்கும். எனக்கே வியூஸ் போலன்னு ரொம்ப டவுன் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. அண்ட் அதை மட்டும் தயவு செஞ்சு பண்ணிருக்கேன். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அந்த ஓப்பன் நாமினேஷன் வந்து ரெண்டு பேர்த்த பண்ணணும். ஓகேங்களா? அது வந்துட்டு யாரை வேணா பண்ணலாம். நீ வந்துட்டு உம் எப்படி வேணா என்ன எதை வேணா சொல்லலாம்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நேருக்கு நேரம் வந்துட்டு ஆளை கூப்பிட்ட, நீ இப்படி இல்ல உன் காரணம் தான் நீ இப்படி பண்றடா, டேய் இப்படி பண்றடா அப்படிங்கிற மாதிரி வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசணும். தலைவிங்களுக்கு மூஞ்சில அடிச்சு பேசுற மாதிரிலாம் பிடிக்காது. ஏன்னா டீம் கேமா இருந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளாண்டாங்க. இப்போ போன வாரம் இண்டிவிஜுவல்னு வந்தாச்சு, அதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் நாமினேஷன் வந்தாச்சு. இனிமே தான் நல்லா ஃபயரா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இதுல காரணங்கள்லாம் பாத்தீங்கன்னா செம்மையா தான் இருந்துச்சு. அது நம்ம ஆனந்திக்கு வந்துட்டு சௌந்தர்யா சொன்னாங்க பாருங்க, வேற மாதிரி இருந்துச்சு. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப என்னடா இந்த ஒரு கரெக்டா சொல்றாங்களே, மக்கள் மத்தியில எது மக்கள் வெளியில வந்துட்டு பார்த்தது வந்துட்டு எதுவும் நியூஸ் எதுவும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சா இல்ல கரெக்டா சொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம முத்து வந்துட்டு நம்ம Pavithra வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, நிறைய பிரச்சனைக்கே வந்தா சார் காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. எப்படின்னா அங்கிட்டு அங்கிட்டு வந்து ரெட் கலர்ல ஒரு அப்படியே ஸ்டேஜ் மாதிரி சின்னதா இருக்கும், இங்கிட்டு ஆப்போசிட்ல ரெட் கலர்ல ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்கும். இங்கிட்டு வந்துட்டு அவங்கள ஒரு ரெண்டு பேர்த்த வர வச்சு உங்களுக்கு இதுதான் காரணம் இதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஃபேஸ் டு ஃபேஸ் காமிச்சு வந்துட்டு இந்த ஒரு நாமினேஷன் பண்ணும். முத்து வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பிரச்சனை காரணமே வந்துட்டு இவர் தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Pavithra நாமினேஷன் பண்றாங்க. மத்தவங்களை மேனிபுலேட் பண்றாங்க, மத்தவங்களை வந்துட்டு அப்படியே கொல்றாங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு நம்ம தலைவன் இருட்டு கடை பிரியாணி போன வாரம் இன்சார்ஜ் Arunprashath அவரு தான் வந்துட்டு நாமினேஷன் பண்ணிருக்காரு முத்துக்குமார. நெக்ஸ்ட் மஞ்சரியா, நீங்க வந்துட்டு நீங்க பண்ணதெல்லாம் வந்துட்டு என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது, அப்படியே மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு கண்ணு. என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும்போது அந்த கண்ணு இருக்குல்ல, அந்த கண்ணு வெளியே பிதுங்கி வருது கண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவர் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு அப்படியே அவர் என்ன சொல்ல வராருன்னே தெரியல. இருக்கும்போது தலைவர்ல இருந்து வந்துட்டு எல்லாமே கண்ணு பொண்ணு மண்ணு எல்லாமே வந்துட்டு சேர்த்து போட்டுருவாப்ல. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Ranjith அவர் வந்துட்டு மஞ்சள் நாமினேஷன் பண்றாரு. நிறைய நெகட்டிவ்க்கு இவங்க தான் காரணம், நிறைய நெகட்டிவ் இவங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Anshitha வந்துட்டு மஞ்சரி நாமினேஷன் பண்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Pavithra Pavithra வந்துட்டு Pavithra வந்துட்டு முத்துக்குமார் நாமினேஷன் பண்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு தலைவி வந்துட்டு நிறைய பிரச்சனை காரணம் நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முத்துக்குமார் நாமினேஷன் பண்ணிருக்கோம். இவங்களை வந்துட்டு என்ன நாமினேஷன் பண்ணி பாருங்க தலைவன் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ரிவெஞ்ச் எடுத்துப்பாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. என்ன நீ நாமினேஷன் பண்ணி நான் உன்னை பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு Pavithra பண்றாங்க. என்னன்னா பாத்தீங்கன்னா வெளிப்படைத்தன்மை இல்ல, சுத்தமா வெளியிலேயே நீங்க பேச மாட்டேங்கிறீங்க, சும்மா உள்ளுக்குள்ளேயே மறைச்சு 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 வச்சு பேசிடுறீங்க, எதா இருந்தாலும் அப்படியே மூடி மறைச்சு பேசிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்றதை வந்து பார்க்க முடிச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு ஆனந்தி, இதுதான்டா செம்ம, இதுதான் வெளியில ரே மக்கள் மத்தியில ஊர்கிழவியை பத்தி என்ன பேர் இருக்கு, ஆனந்திக்கு ஊர்கிழவி எவ்வளவு பெரிய பேர் இருக்கு, அதை விட்டு போட்டு இப்போ நான் நாமினேஷன் பண்ணிக்கிட்டு ஏங்க சௌந்தர்யா ஏமா இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் என் மனசுலாம் தோணுச்சு.
நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு மண்டையை கழுவுற மாதிரி கழுவோ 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 கழுவுன்னு கழுவுறாங்க இந்த ஆனந்தி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா வந்து செம்மையா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இப்ப ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அங்க போயிட்டு என்ன பண்றாங்க, சிக்கு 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 அப்படியே அவங்களுக்குள்ள இருக்கிறத அப்படியே எனர்ஜிலாம் எடுத்து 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 விட்டு அப்படியே அவங்க அங்க இருந்து நல்ல பேர் வாங்கிட்டு அவங்களுக்கு இவங்களுக்கு வந்துட்டு எந்த பிரச்சனையுமே வராத மாதிரி பாத்துக்கலாம். ஐயோ அன்னைக்கு நான் வந்து சோகமா இருந்தேனே, ஆனந்தி வந்துட்டு என்ன வந்துட்டு ஓ இப்படியா ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி வந்து அடுத்தவங்க எல்லாம் சொல்லி கொடுத்தாங்களே, அடுத்தவங்களை பத்தி எல்லாம் தெரியப்படுத்துனாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அப்படியே வந்துட்டு அச்ச அசலா வந்துட்டு சௌந்தர்யா வந்து நாமினேஷன் பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன பாத்தீங்கன்னா நம்ம ஊர்கல்வி வந்துட்டு அவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய பட்டம் வாங்கியிருக்காங்க ஊர்கல்வின்னு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு Deepak Deepak வந்துட்டு யார SACHANA வந்துட்டு நாமினேஷன் பண்றாங்க. என்னன்னா வந்துட்டு போன வாரம் வந்துட்டு எப்படி நாமினேஷன் பண்ணியிருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்க விளையாட்டுத்தனமாவே இருக்காங்க, இவங்களை வந்துட்டு இத்தனை நாள் வந்து டீமுக்குள்ள வந்துட்டு விளையாட்டுத்தனமா இருந்தனால வந்துட்டு நாங்க சேர்த்துக்கிட்டு இருந்தோம், இப்ப வந்துட்டு தனியா விளையாடுறாங்க, இனிமேல் அவங்க எல்லாம் வச்சுக்க மாட்டோம், இவங்கள வச்சு எல்லாம் விளையாட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு நாமினேஷன் போடுறாங்க. இப்போ வந்துட்டு SACHANA புரிஞ்சிருக்கும், போன வாட்டி நீ தானே Deepak என்ன போட்டு விட்ட அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு Deepak புரிஞ்சிருக்கும். யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு SACHANA வந்துட்டு சைல்டு சைல்டிஷா சைல்டுனஸா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு நாமினேஷன் பண்ணியிருப்பாங்க. சைல்ட்னஸ்ல இருந்து இன்னும் வெளியில வரல, அந்த ஒரு சைல்ட்னஸ்லயே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு SACHANA வந்துட்டு Deepak வந்து நாமினேஷன் பண்ணியிருந்தாரு. நெக்ஸ்ட் வந்துட்டு ராணவ வந்துட்டு நம்ம Jackqulin பண்றாங்க. இவன் ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் வந்துட்டு எல்லாமே தெரியும் ஆனா ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்படியே மூடி மறைச்சு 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 அப்படியே நடிச்சுக்கிட்டே வெளியில வந்து அப்பாவி மாதிரி வந்துட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இது வந்துட்டு சொன்னது வந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அவன் ஆனா இந்த வாரம் நாமினேஷன் பாத்தீங்கன்னா ஓப்பன் நாமினேஷன் அடிக்கிற அடியில பிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாமே நல்லபடியா தெரிக்க விட்டாங்க மூஞ்சில அடிச்ச மாதிரி. அண்ட் இந்த மாதிரி வந்துட்டு எப்பயுமே நடந்துச்சுன்னா மக்கள் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா வந்துட்டு இவ்வளவு பேர் வந்துட்டு நாமினேஷன்ல இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு இதுல முத்து நாமினேஷன் இருக்காரு, Pavithra இருக்காங்க, அடுத்து பாத்தீங்கன்னா வந்துட்டு மஞ்சரி இருக்காங்க, அண்ட் ஆனந்தி அண்ட் Jackqulin இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். Jackqulin தீபக்கும் டவுட் தான். மோஸ்ட்லி வந்துட்டு ஆனந்தி, Pavithra, மஞ்சரி அண்ட் முத்து இவங்க இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் நம்புறேன். அண்ட் இப்போதைக்கு பார்த்தா வந்துட்டு அவங்க தான் இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அண்ட் லைவ் வந்ததுக்கப்புறம் நானும் அப்டேட் பண்றேன். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு யார் இந்த வாரத்துல வெளியில போகணும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.